இந்தியாவின் மர்ம முடிச்சுகள் நிறைந்த பூமியில் சில உண்மைகள் புதைந்து கிடக்கின்றன. இது கர்நாடகாவின் சிராசி அருகே ஓடும் சால்மலா நதி. சாதாரண நீரோட்டமாய் தெரியும் இந்த இடம் கோடை காலத்தில் தன்னை வெளிப்படுத்தும் போது ஓர் ஆச்சரியம் காத்திருக்கிறது. இங்குள்ள பாறை படுகைகள் மீது செதுக்கப்பட்டிருக்கும் ஆயிரக்கணக்கான சிவலிங்கங்கள்தான் இந்த சகஸ்ரலிங்கம். வரலாற்றுத் தகவல். கிபி பதினாறாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் கீழ் ஆட்சி செய்த சோண்டே வம்ச மன்னர் அரசப்பா நாயக்கர்தான் இந்த வரலாற்றுச் சிற்பங்களின் பின்னணியில் இருப்பதாக தொல்லியல் குறிப்புகள் சொல்கின்றன. ஆனால் உண்மையான புதிர் இங்கேதான். சகஸ்ரலிங்கம் என்றால் ஆயிரம் லிங்கங்கள். ஆனால் மக்கள் கணக்கெடுப்பிலும் வாய்மொழி கதைகளிலும் இந்த எண்ணிக்கை எப்போதும் ஆயிரத்திற்கு ஒரு லிங்கம் குறைவாகவே இருக்கிறது. அன்றைய தொழில்நுட்பம் ஆழமான நதிப்படுகைக்குள் இவ்வளவு துல்லியமாகவும் ஒரே மாதிரியாகவும் இந்த பாறைகளை செதுக்க அனுமதிக்குமா? இந்த கேள்வி நவீன கட்டிடக்கலை வரலாற்றாசிரியர்களையும் சிந்திக்க வைக்கிறது. இது பக்தியின் உச்சமா, அல்லது நாம் அறியாத ஏதோ ஒரு மேம்பட்ட பண்டைய அறிவியலின் சான்றா? இந்த மர்மத்தை நோக்கி நாம் பயணிக்கும்போது பாரதத்தின் ரகசியங்கள் வெறும் கதைகள் அல்ல, அவை காலத்தை வென்ற உண்மைகள் என்பதை நாம் உணர முடியும்.
இந்திய ரகசியங்களை தெரிந்து கொள்ள இந்த கணம் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இது dk's Bharat secrets.